தாய் வீடு டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மாணவர்களின் திறமைகளை வழிக்குணர வேண்டிய ஆசிரியர்கள் எழுதியவர் அகமத் ஆசிரியர்கள் பெற்றோர்கள் லோகோ பேரன்ஸ் என அழைக்கப்படும் பெற்றோரால் தத்தமது பிள்ளைகளை முழு ஆளுமையாக உருவாக்க முடியாது என்பதற்காகத்தான் பாடசாலை கட்டமைப்பு உருவாக்கப்பட்டு ஆசிரியர் பணி தோன்றியிருக்கின்றது ஆசிரியர் பணியின் வரலாற்றை உற்று நோக்கினால் எத்தகைய தார்மீக கடற்பாடுகளை சுமந்தவர்களாக உலகிலே ஆசிரியர்கள் மாறி இருக்கிறார்கள் என்பதனை காண முடியும் ஜெத் மாதாவ் எழுதிய முதல் ஆசிரியர் எனப்படும் ரஷ்ய மொழியிலான நாவல் அத்தகைய ஒரு பார்வையை எமக்கு தருகிறது உரா நடராசன் எழுதிய ஆயா எனும் நூல் கூட பேராற்றைமைக்கு ஒரு சிறுமி எத்தகைய சாதனைகளை கனவுகளுடன் வாழ முற்படுகிறாள் என்பதனை எமக்கு சொல்ல முனைகிறது ஜப்பானிய நூல்களும் நாவல்களும் அந்தந்த நாடுகளின் ஆசிரியர்கள் எத்தகைய முன்னெடுப்புகளை சுயமாக எடுத்து தமது நாட்டுக்காக செய்கின்ற செஞ்சோற்று கடனாக ஆசிரியர் பணியை ஆற்றுகின்றார்கள் என்பதனை கூறினார் இனம் மொழி சமயம் குலம் கோத்திரம் என்பதற்கு அப்பால் நாம் ஆற்றுகின்ற கல்வி பணிக்காக அல்லது அரச பணிகளுக்காக எமது ஓய்வூதிய காலத்தில் வருகின்ற ஓய்வூதிய தொகை எமக்கு நியாயமானதாக அமைய வேண்டுமாயும் எம் வேண்டும் ஈடுபாட்டோடும் அர்ப்பணிப்போடும் தரும் நாம் எமது ஓய்வு காலத்தில் அரசு தருகின்ற அந்த ஓய்வூதிய நிதியை பயன்படுத்துவதில் எமக்கு பல திருப்தி ஏற்படும் இல்லாத பட்சத்தில் எமது கடமை காலத்தில் கடமையில் கவனம் செலுத்தாமல் கண்ணும் கருத்துமாக இருக்காமல் காலம் கழித்துவிட்டு ஓய்வூதியத்தின் பிறகு அப்பணத்தை நாம் பயன்படுத்துவது எந்த அளவு தூரம் விரோதமாக அமைகின்றது என்ற விடயத்திலும் முழுமைக்கும் வளமூட்டலுக்கும் பணியாற்றும் அனைத்து பணிகளையும் விடவும் ஆசிரியர் பணியே மகத்தானது என்பதில் யாரும் முரண்பட மாட்டார் காரணம் அடுத்தவர்களின் எதிர்காலத்துக்காக ஆற்றப்படக்கூடிய அர்ப்பணிப்பு மிக்க அறப்பணியாக அருந்தொண்டாக சேவையாகத்தான் ஆசிரிய பணி அமைகின்றது எழுத்தறிவித்தவன் வகையில் இது உயர்ந்த பணி உன்னத பணி தம்மை தாமே அழித்துக் கொண்டு உலகிற்கு ஒளியூட்டும் மெழுகு வர்த்திகளை போல ஆசிரியர்களும் தம்மை அப்படியே அர்ப்பணித்து தியாகம் செய்து அடித்தவர்கள் சிறப்பாக உயர்ந்து கண்ணியமாக வாழவன் என்பதற்காக பாடுபடக்கூடிய பணி ஆற்று அந்தகார இருளில் இருந்து விளையும் நல்லதை கெட்டதை பிரித்தறிந்து சிறந்ததை தெரிவு செய்து தமது நிகழ்காலம் மற்றும் எதிர்கால வாழ்வை ஒளிமயமாக்க பாதை அமைத்து தருகின்ற பணிதான் ஆசிரியர்கள் இது வெறுமனே பரீட்சையை மையமாக கொண்டு புள்ளிகளை ஈட்டுவதை நிறைவேற்றுகின்ற தொழிற்சாலை அல்ல ஒவ்வொரு பிள்ளையினதும் அறிவு திறன் மனப்பாங்கு நடத்தை மாற்றம் சமூக சமய மன வளர்ச்சிகளை வெளிக்கொணரும் வகையில் அவரை பரிபூரண ஆளுமையாக ஆரோக்கியமான சிந்தனை மிக்கவராக மாற்றுகின்ற மகத்தான பணி என்பதனை ஆசிரியர்கள் உணர வேண்டும் ஏனைய வான்மைத்துவ பணியாற்றுகின்றவர்கள் பற்றி சுப்பீரியாரிட்டி கம்ப்ளெக்ஸ் மென்டாலிட்டியுடன் புரிந்து கொண்டு தாம் ஆற்றுகின்ற ஆசிரியர் பணி குறித்து இன்பிரியாரிட்டி கம்ப்ளெக்ஸ் மென்டாலிட்டியுடன் ஆசிரியர்கள் இருப்பார்களேயானால் அதை விட நிலைப்பாடு வேறு எதுவும் இருக்காது ஆசிரியர்கள் தமது பணியின் பெருமையை பெருமிதத்தை பெருமானத்தை உணர்வார்களாயும் எந்த ஒரு மாணவனையும் அவர்கள் அற்பத்தனமாக கைவிட்டு விட மாட்டார்கள் எல்லா மாணவர்களிடமும் காணப்படக்கூடிய சகல திறமைகளையும் ஆற்றல்களையும் இனங்கண்டு சமூகத்துக்கும் சமுதாயத்துக்கும் பயன் தரக்கூடியவர்களாக அவர்களை உருவாக்கி விடுவார்கள் அதனை தமது தார்மீக கடமையாக நினைத்து அல்லும் பகலும் அயராது பாடுபடுவார்கள் அதிலே புலகாங்கிதம் அடைவார்கள் ஆசிரியர் தொழில் என்பது முழுக்க முழுக்க மனித உணர்வோடு சிந்தனையோடு மூளையோடு நாகரீகத்தோடு எதிர்காலத்தோடு நிம்மதியான வாழ்வோடு தொடரப்படுகின்ற பணியாக இருக்கின்றது நமக்கு இறைவன் இருக்கின்ற அருட்கொடைகள் திறமைகள் ஆற்றல்கள் ஆளுமைகள் போன்றவற்றை முழுமையாக வழிகொண்டு அதனை சமூகத்தின் எழுச்சிக்கும் முயற்சிக்கும் நாகரீக மேம்பாட்டுக்கும் வளமூட்டலுக்கும் பயன்படுகின்ற வகையில் வழிகாட்டுகின்ற உயர்ந்த உன்னதமான பணியை தான் ஆசிரியர்கள் செய்கின்றார்கள் என்பதை அவர்களுக்கும் அடிக்கடி நினைவூட்ட வேண்டியிருக்கின்றது இதுகூட அவர்களை உயர்துடிப்புடன் வகுப்பறையில் பணியாற்ற மகிழ்ச்சிகரமான ஒரு வகுப்பறையில் கட்டி எழுப்ப தூண்டுகோளாக அமையும் ஆசிரியர்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய ஒரு விடயம் இருக்கின்றது உலகிலேயே சாதனை புரிந்து அசாதாரண ஆற்றல்கள் பெற்ற மனிதர்களுக்கும் இருந்தது ஒரே ஒரு மூளைதான் என்பதுதான் அது ஸ்டீவ் ஜாப்ஸ் எலோன் மாஸ்க் ஜேம்ஸ் கம்ரன் போன்ற சமபால பிரபலங்களும் ஒரே ஒரு மூலையை தான் பெற்றிருந்தது அதனை கொண்டுதான் அவர்கள் இந்த முழு உலகத்தையும் தம்பக்கம் இந்த நிமிடம் வரை வைத்திருக்கின்றனர் அவர்களது மூளைகளுக்கும் எமக்கு பொறுப்பு தரப்பட்டிருக்கின்ற பிள்ளைகளின் மூளைகளுக்கும் எந்த வித்தியாசமும் அளவிலோ அதன் பரிமாணத்திலோ கட்டமைப்பிலோ இல்லை அவற்றை பயன்படுத்துகின்ற விதம் அவர்களுக்கு கிடைக்கின்ற வழிகாட்டல்கள் தூண்டுதல்கள் ஊக்குவிப்புகள் வெகுமதிகள் போன்றன அவர்களுடைய மூளையை செல்வாக்கு செலுத்துகின்றது இவர்கள் சிறந்த வழிகாட்டல்கள் ஆலோசனைகளின் அடிப்படையில் தத்தமது மூளையை மிகச்சிறப்பாக பயன்படுத்தி இந்த உலகையே மாற்றியமைத்தார்கள் எனவே ஆசிரியர்களும் தமக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற மாணவர்களுடைய உள்ளார்ந்த திறமைகள் ஸ்கில்ஸ் அண்ட் அபிலிட்டிஸ் இனம் கண்டு அவர்களின் இலக்கை நோக்கி வழிப்படுத்த வேண்டும் அவர்களை சிந்திக்க வைக்க வேண்டும் அவர்களுக்கு நுட்பங்களை டெக்னிக்ஸ் நுணுக்கங்களை வழிகாட்டல்களை கைடன்ஸ் ஆசிரியர் ஒருவர் சரியான முறையில் வழங்கும் பட்சத்தில் மிக பிரம்மாண்டமான மாற்றங்களை இந்த புவிப்பந்திலே மிக குறுகிய காலத்தில் உருவாக்கிவிடலாம் அத்தகைய பெரும் பாய்ச்சல் ஒன்றைத்தான் இன்றைய இருபத்தொராம் நூற்றாண்டு அடைந்திருக்கின்றது தொழில்நுட்பம் கடுகதி வேகத்தில் நொடிக்கு நொடி முன்னேற்றம் கண்டு வருகின்றது கண்டுபிடிக்க கூடியவர்களாக மாற வேண்டும் ஆசிரியர்கள் மாணவர்களுக்கான முன்மாதிரிகளாக தங்களை ஆக்கிக் கொள்ள வேண்டும் மாணவர்களை உடனடியாக கவரப்படக்கூடிய வகையில் ஆசிரியர்கள் தம்முடைய அகப்புற தோற்றங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும் ஆளுமைகளை உருவாக்கும் ஆசிரியர் தம் கற்பித்தல் பாணிகளை மாற்றிக்கொள்ள வேண்டும் அத்தோடு மாணவர்களை கையாளுகின்ற முறைகளையும் மாற்றிக்கொள்ள வேண்டும் எனவே ஆசிரியர்கள் தம்மிடம் கற்க வருகின்ற மாணவர்களை மிகச்சரியாக நேர்மையோடு வழிகாட்ட வேண்டும் என்பதை மறந்துவிடக்கூடாது கூடாது இந்த நிலைக்கு ஆசிரியர்கள் மாறினால் இந்த உலகம் தொழில்நுட்ப ரீதியாக மாத்திரமன்றி மானசீக ரீதியாகவும் மிகப்பெரிய மாற்றத்தை கண்டுகொள்ளும் மலர இருக்கும் புத்தாண்டில் நாம் உழைய இருக்கும் வகுப்பறைகளை மிகவும் ஆக்கத்திறன் மிக்கதாகவும் ஆற்றில் கொண்டதாகவும் ஆகர்ஷணம் மிக்கதாகவும் மாற்றிக்கொள்ள வேண்டியது புது ஆசான்களின் பணியாகும் காலத்திற்கு ஏற்ப புதிய கல்வி திட்டத்திற்கு ஏற்ப மாற வேண்டியது எம் கட்டாய கடுமையாகும் எமக்கு முன்னால் அப்பணி என்று சற்று விரிந்தே காணப்படுகின்றது and